இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விநாயகர் பெருமான் அவதரித்த அற்புதமான மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம மகா சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்கிறோம். இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி வருகிற ஆகஸ்ட் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருதுங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய நாளாகும். இந்த முருகப்பெருமானுக்கு உரிய நாளில் வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்படுது. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தியை விட சதுர்தசி போன்ற நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களை தீர்க்க உதவக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடுமே அதிக அளவு பலன்களை கொடுக்கக்கூடியங்க. நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டை சாதாரண சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டை விட மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு சீக்கிரமாகவே பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் கடன் பிரச்சனை தீர்வதற்கு மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது கடன் பிரச்சனை தான். கடன் பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முறை வந்துட்டாலே போதுங்க, மற்ற பிரச்சனை எல்லாமே அப்படியே படிப்படியாக வர தொடங்கிடும். அதுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய ஒரு முக்கியமான நாளாகத்தான் செவ்வாய்க்கிழமை நாள் இருக்குது. செவ்வாய்க்கிழமையில நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் நம்முடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனையை தீர்க்குன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம செய்ய வேண்டிய விநாயகர் வழிபாடு கடன் பிரச்சனை அனைத்தையுமே தீர்த்து நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாமே தீர்க்க உதவும். அந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சாதாரணமாக சங்கடஹர சதுர்த்தி நாளில் தொடர்ந்து 9 சங்கடஹர சதுர்த்திகள் செஞ்சுட்டு வர பலனை நம்ம ஒரே ஒரு மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் செஞ்சுட்டு வந்தோம்னா அதனோட பலனை நம்மளால் முழுமையாக பெற முடியும். இதற்கு நம்ம என்ன செய்ய வேணும்னு பார்த்தீங்கன்னா 108 என்ற எண்ணிக்கையில் செம்பருத்தி இலைகளை முதல்ல நம்ம எடுக்க வேணுங்க. இந்த செம்பருத்தி இலைகள் பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்வதற்கு உகந்த இலைகளில் ஒன்றாகவும் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம 108 என்ற எண்ணிக்கையில் ஒற்றை செம்பருத்தி இலைகளை எடுத்துக்கொள்ள வேணும். அந்த இலைகளை எடுத்து நம்ம சுத்தம் செய்ய ஈரம் இல்லாமல் காய வைத்து எடுத்துக்கொள்ள வேணும். அடுத்ததாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய அஷ்டகந்த சூரணம் என்று விற்கக்கூடிய அந்த சூரணத்தை வாங்கிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய செம்பருத்தி இலைகள் ஒவ்வொன்றிலுமே ஓம் என்று நம்ம எழுதி நன்றாக காய வைக்க வேணும். அதற்கு பிறகு ஒருவேளை இந்த அஷ்டகந்த சூரணம் கிடைக்கவில்லை நாட்டு மருந்து கடையில் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நீங்கள் ஏலக்காய், பச்சை கற்பூரம், பன்னீர், கிராம்பு, புனுகு, ஜவ்வரிசி, குங்குமப்பூ இதில் ஏதாவது உங்களிடம் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு சந்தனத்தோடு கலந்து அந்த சந்தனத்தை வைத்து ஓம் என்று நீங்கள் எழுத வேணும். அதற்கு பிறகு மகா சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு மாலை நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரோட சிலைக்கு பால், தயிர், தேன், உருக்கிய நெய் போன்றவற்றால் அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லது. ஒருவேளை நம்ம வீட்டில் விநாயகரோட சிலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இதை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து பஞ்சாமிர்தம் போல் நீங்கள் தயார் செஞ்சுக்க வேணும். விநாயகர் பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். அதில் தவறு ஒன்று இல்லைங்க. அதற்கு பிறகு விநாயகர் பெருமானின் 108 போற்றிகளை ஓம் என்று எழுதி வைத்திருக்கக்கூடிய செம்பருத்தி இலையை வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேணும். 108 போற்றி தெரியாதுன்னு சொல்லக்கூடியவங்க ஓம் விக்னேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு சொல்ல முடியாதவங்க ஓம் விநாயகரே நமக என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லி 108 முறை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்படி நீங்கள் அர்ச்சனை செஞ்ச பின்னாடி நெய்வேத்தியமாக தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த பஞ்சாமிர்தத்தை வைத்து உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அதை பூரண கொலக்கட்டை, சக்கரை பொங்கல், சுண்டல் போன்றவற்றை வைத்து நீங்கள் அதற்கு பின்னாடி தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலன் பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலுமே தீர்ந்து விட வேண்டும் மனதார விநாயகர் பெருமானிடம் வேண்டிக் கொண்டு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. செவ்வாயோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் இந்த இலையை வைத்து விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்பவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது முற்றிலுமே தீர்ந்து விடுங்க. சதுர்த்தின்னு சொன்னாலே விநாயகர் பெருமானுக்கு உகந்த திதியாகும். இதில் வளர்பிற சதுர்த்தி, தேய்பிற சதுர்த்தின்னு இரண்டு திதிகள் மாதம் மாதம் வந்துட்டு இருக்குது. தேய்பிற சதுர்த்தினால தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவோம். நிலவு எப்படி தேஞ்சிட்டே போகுதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சங்கடங்களும் தேஞ்சிட்டே போக வேணும் என்பதால் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடங்களை தீர்க்கும் சதுர்த்தின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமான் தோன்றிய ஆவணி மாதத்தில் வரும் பொழுது அதனை மகா சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி வருஷத்துல ஒரு முறை தான் வரும். வருஷத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த நாளில் நம்ம தவறாம விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா வருஷம் முழுசும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நம்ம கடைபிடித்ததுக்கு சமமாகவும் சொல்லப்படுது. மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அன்றைய நாளில் நம்ம பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகால பொழுதுல எந்திரிச்சு சுத்தமாக குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி விநாயகர் பெருமானை மனதார வழிபாடு செய்ய வேணுங்க.
அதற்கு பிறகு நாள் முழுவதும் ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை நம்ம சொல்லிக்கொண்டு இருக்க வேணும். மேலுமே நம்ம அந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது ஒரு அருகம்புல்லை நம்மோட வைத்து கொள்ள வேணும். சங்கடஹர சதுர்த்தி நாளில் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே தான் சங்கடஹர சதுர்த்தி பூஜையை நம்ம செய்ய வேணும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் தண்ணீர் தெளித்து பச்சை கற்பூரத்தை நம்ம தூவி விட வேணும். அதற்கு மேலே ஒரு தட்டை வைக்க வேணும். நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த தட்டுக்கு மேலே கிளியாத நல்ல வெற்றிலையை எடுத்துகிட்டு போய் ஒரு வெற்றிலையை வைக்க வேணும். அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேணும். அதற்கு மேலே மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அந்த தட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு மேலே வைக்க வேணும். இந்த பிள்ளையாருக்கு குங்குமம் வைத்து விட்டு அவருக்கு பக்கத்தில் ஒரு அருகம்புலையும் வைக்க வேணும். அதற்கு பிறகு இவருக்கு பெரிய பொறி உருண்டையை வைக்க வேணும். அதற்கு பிறகு அருகம்புல் உதிர்ந்த பூக்களை எடுத்துட்டு போய் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை நம்ம செய்ய வேணும். முதல்ல ஓம் சம் சௌமியாய கணபதியே நமக என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி அருகம்புல் அர்ச்சனை செய்ய வேணும். நம்ம இந்த மந்திரத்தை 27 முறை சொல்வதனால செல்வ செழிப்பானது அதிகரிக்கும். அதற்கு பிறகு ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லி வழிபாடு செய்ய வேணும். இதனால் நம்ம மனமானது ஒருநிலைப்படணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாடு செஞ்சோம்னா கடன் பிரச்சனையானது தீர்ந்துவிடும். அடுத்ததாக நம்முடைய கட்டை விரலை மடக்கிட்டு நம்முடைய கைகளை மூடி தலையில் 5 முறை கொட்ட வேணும். கன்னத்தில் 5 முறை தப்புக்கு போட வேணும். அதற்கு பிறகு ஒரு தேங்காயை எடுத்து நம்ம உடைக்க வேணும். அந்த தேங்காயில் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானுக்கு ஆர்த்தி காட்டி வைக்க வேணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த தீபத்தை பார்த்தபடி ஓம் குரு குரு நமக என்ற மந்திரத்தை நம்ம 108 முறை நம்ம உச்சரிக்க வேணும். யாரை குருவாக நினைக்கிறோமோ அவர்களை நினைத்து நாம் இந்த மந்திரத்தை சொல்லுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல அற்புத நாட்கள் இருந்தாலுமே வருஷத்தில் ஒரு முறை மட்டும் வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நம்முடைய வாழ்க்கையில் பல விதமான மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிட்டே வரோம், நம்ம தோல்வி தான் பார்த்துட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த தோல்விகள் அனைத்துமே விலகி வெற்றி கிடைப்பதற்கு மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கும் வல்லமை படுத்த தெய்வங்களாக இருக்கக்கூடியவங்க விநாயகர் பெருமானும் ஆஞ்சநேயரும் ஆவாங்க.
விநாயகர் பெருமானுக்கு உகந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை ஏதாவது ஒரு வேண்டுதல் முழுமையாக நிறைவேற வேணும்னு நினைத்து கொண்டு நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதலானது நிச்சயமாக விநாயகர் பெருமான் நிறைவேற்றி வைப்பார். எளிமையான கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நம்ம எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சோம்னாவே போதுங்க, நம்முடைய காரிய தடைகள் அனைத்தையுமே விநாயகர் பெருமான் எளிதில் நீக்கி வைப்பார். இந்த வழிபாட்டை ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி மாலை நேரத்தில் 6 மணிக்கு செய்ய வேணுங்க. சங்கடஹர சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் பெருமானை எப்படி வழிபட வேணும், கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வதற்கு எந்த பரிகாரத்தை செய்ய வேணும்னு இந்த பதிவில் பார்த்துருக்குறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you friends.